ஆழ்வார்கள் எப்படி இறை அனுபவத்திலே ஆழ்ந்தார்களோ, பாலாழி நீ கிடக்கும் பண்பை யாம் கேட்டேயும் கால் ஆளும் நெஞ்சு அழியும் கண் சுழலும் என்றார் நம்மாழ்வார். உரைகளை படித்தா கூட சமயத்தில் அப்படித்தான் இருக்கும் நமக்கு. ஏன்னா சில சமயம் இப்படி இல்லாமல் உரை எழுத முடியும். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் இருக்கிறாரு, அவரை சொல்லுகிற போதெல்லாம் அவர் திருப்பாவைக்கு 6000 படிங்கிற உரையை செஞ்சவர். 3000 படியை செய்தவர் யார் உங்களுக்கு தெரியும், பெரியவாச்சான் பிள்ளை. 6000 படி அழகிய மணவாள பெருமாள் நாயனார். நாயனாருங்கிற பேரை குழப்பிக்க வேண்டாம். ஒரு காலத்தில் நாயனார் ஆழ்வார் என்கிற சொற்கள் இரு சமயத்தாருக்கும் பொது சொற்களாக இருந்தன. இவரை பற்றி நான் பேசுகிற போதெல்லாம் சொல்லுவேன், more or less is a poet. கார்மேனி செங்கன் கஜமதியம் போல் முகத்தான். அது கார்மேனி, கருத்த உடம்பு, நிறம், கமலம் போல கண்கள், அவ்வளோதானே. கண்ணும் கமலம் கமலமே கைத்தளமும் மண்ணளந்த பாதமும் மற்றவையேம்பார் முதலாழ்வார். கண்ணும் கமலம் கமலமே கைத்தளமும் மண்ணளந்த பாதமும் மற்றவையே. இப்போ இவ்வளோதானே அதுக்கு அர்த்தம். ஆனால் அவர் சொல்லுவார், கார் மேகத்திலே இரண்டு தாமரைகள் பூத்தார் போலேம்பார் அழகிய மணவாள பெருமாள். கார் மேகத்திலே இரண்டு தாமரைகள் பூத்தார் போலே. இதை இவர் எங்கேருந்து சொல்கிறாருன்னு கேட்டால் கம்பனை படிச்சிருக்கார். கம்பனை படித்த அனுபவம் அவருக்கு வருது. நாமளும் அதை படித்ததுனால கண்டுபிடிக்கலாம். கண்ணூற்றான் வாலி நீல கார்முகில் கமலம் பூத்து மண்ணுற்று வருவில் ஏந்தி வருவதே போலும் மாலை. அதாவது மறைந்திருந்த அம்பைதான் யாரடா இதவன் என்று கேட்க, அதுக்கு பிறகு அவன் காட்சி தருகிறான் ராமன். அவன் பார்க்குறான். பார்க்குற போது கண்ணூற்றான் வாலி, ராமனை பார்த்தான். நீல கார்முகில் கமலம் பூத்து மண்ணுற்று வருவில் ஏந்தி வருவதே போலும் மாலை கண்ணுற்றான் வாலி. அப்படி கொண்டு கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். ஆகவே நீல மேகத் அந்த இரண்டு நீல மேகத்திலே இரண்டு தாமரை பூத்தார் போலே கார்மேனி செங்கன் கதுமதியம் போல் முகத்தான் என்றுதானே பிராட்டி செய்யுள் செய்திருக்கிறார், பாவி பாடலை பாடியிருக்கிறார். அதற்கு இவ்வளவு நயமாக அவர் பொருள் சொல்வதற்கு என்ன காரணம்? ஆழ்வாரையும் படித்தார், ஆண்டாளையும் படித்தார், அதே சமயம் தமிழர்களையும் படித்ததுனாலே ஒரு அனுபவம். உதாரணம், இன்னைக்கு இந்த புள்ளும் சிலம்பினகான் இன்றைய நாள் பாசுரம் அதுதான் இல்லையா? அந்த புள்ளும் சிலம்பினகான்கிற வார்த்தை ரெண்டு இடத்துல வருது. உங்களுக்கு தெரியும், மனப்பாடமாக தெரிந்தவர்களுக்கு தெரியும். புள்ளும் சிலம்பினகானது இன்றைய பாசுரத்தில் வருது. 13வது பாசுரத்தில் வரும். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழ உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். இப்போ ரெண்டு இடத்துல புள்ளும்னு வந்துருச்சே, அங்கேயும் புள்ளும் வருது, இங்கேயும் புள்ளு வருது. சரி, அந்த பொருளை இங்கேயும் சொல்லிட்டு போகணும்னு உரையாசிரியர் சொல்லலை. அதுதான் அவர்களுடைய அறிவு எவ்வளவு தீஷண்யமானது, எவ்வளவு கூர்மையானது. அங்கே புள்ளும் சிலம்பினகான் என்பது சிலம்புதல்னா ஓசை எழுப்புதல், பறவைகள் அந்த காலையில் எழுந்த உடனேயே ஓசை எழுப்புதல். அங்கே சொன்ன ஆறாவது பாட்டில் புள்ளும் சிலம்புதல் என்பது கண் விழித்த போது, கூட்டில் விடியற் காலம் வந்துருச்சுங்கிற 5க்கெல்லாம் விழிச்சிடும் அந்த பறவைகள் 4:30 5 மணிக்கெல்லாம். அப்படி கண் விழித்த போது எழுப்பின ஓசை தான் அந்த ஆறாவது பாட்டில் சொன்னது.
13வது பாட்டில் இழந்த சிறகைகள்லாம் தட்டி கூட்டை விட்டு புறப்படுதான் இறை தேட, அப்பா ஒழித்ததுங்கிறார். எவ்வளவு நுட்பமான விளக்கம் பாருங்கள். புள்ளும் சிலம்பினகான் என்பது 6வது பாட்டில் கண் விழித்த போது சிலம்புதல். 13வது பாட்டில் சொல்லக்கூடிய புள்ளும் சிலம்பினகான் என்பது இறை தேட பறந்து செல்கின்றன. அப்படி இறை தேட பறந்து சொல்ல போது அவைகள் சிலம்பின, ஒலி எழுப்பின. ரெண்டுக்கும் அவர்கள் வேறுபாடு காட்டுகிறார்கள். இப்படி நுட்பமாக வேறுபாடு காட்டக்கூடிய அந்த உரை போக்கை நாம் இங்கே பார்க்கலாம். இப்போ கனைத்திளங் கற்றருமை கன்று கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். இது நாம் சொன்ன அந்த பாட்டுக்கு முந்தின பாசுரம், 12வது பாசுரம். இந்த 12வது பாசுரத்தில் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் எழுதுகிறார். இப்போ கனைத்திளங் கற்றருமை கன்று கிறங்கி, அதாவது கன்றுக்குட்டி ஒன்றும் அவுத்து விடலை, அந்த நிலையில் கன்றுக்காக இறங்கி அது பாலை சொரிஞ்சிருச்சு. அந்த சொரிந்த உடனே வீடெல்லாம் சேரா போச்சான். அவனும் உரிய நேரத்தில் இருந்து அந்த கன்றுகளையெல்லாம் விட்டு விட்டு பால் கறக்கக்கூடிய செயல்களை அவன் செய்யலை. கண்ணனோடு தெரியக்கூடியவன் ஆகையினாலே இந்த வேலையை செய்யாமல் அவங்க கூட போயிட்டான். ஆக கனைத்திளங் கற்றருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தெல்லாம் சேராக்கும். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் எழுதினார். அதாவது கன்றின் கைவழியும் அன்றிக்கே கன்றின் வாய் வழியும் அன்றிக்கேன்னு எழுதினார். அந்த பால் எப்படி வீணாகுதான், கைவழியும் அன்றிக்கே கன்றின் வாய் வழியும் அன்றிக்கே. என்ன அர்த்தம்னு கேட்டால், பால் கறக்கிறானா அப்போ கை வழியே, அதை பாலை போய் பருகுது இல்லையா, அது கன்றின் வாய் வழியே. ஆக கை வழியும் அன்றி அந்த கன்றின் வாய் வழியும் இல்லாமல் அது வீணாக போகிறதுன்னு அவர் எழுதினார். இப்படி அவர் எழுதியதற்கு என்ன காரணம்? வெள்ளி வீதியாரும் சங்க நூற்புலவர். எந்த அளவுக்கு அவர்கள் சங்க இலக்கியங்களெல்லாம் படித்திருந்தார்கள் என்பதற்கு உதாரணம். கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது, கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது. ஒன்று கன்று குடிக்கணும், அல்லது கறந்து கலத்தில் படணும். அப்படி இல்லாமல் என்னுடைய அழகு இப்படி வீணாய் போகிறது என்று தலைவி வருந்துவது மாதிரி வெள்ளி வீதியார் பாடிய ஒரு பாடலை இங்கே எடுத்து காட்டுகிறார். இங்கே ஒரு செய்தியை இடைப்பிறவராக என்று சொல்லுவார்கள் தமிழில் இலக்கணாசி. இடைப்பிறவரல்னா இடையில வேற ஒன்று சொல்கிறது. இது கூட இடைப்பிறவர் அல்ல, பிறவரல் அல்ல, இயல்பாகவே சொன்னால் பொருந்தும் என்று நான் நினைக்கிறேன். வைணவ உரையாசிரியர்களை பொறுத்தவரை நுட்பமாக தினமணியில் ஒரு ஆண்டுக்கு முன்னால் நான் எழுதியிருந்தேன். சங்க இலக்கியங்களை பற்றி ஒரு தவறான கருத்து சிவனடியார்களால் ஒரு காலத்தில் பரப்பப்பட்டது. சிவனடியார்களால். அதை யார் சொல்கிறான்னு கேட்டால், இப்போ நம்ம சொன்னால் தப்பாக நினைப்பான். வைணவர்கள் கூடிய ஒரு சபையில் அவர் பேசுகிறார். மயிலை மாதவதாசன் என்று திவ்ய பிரபந்தத்தை ஒருத்தர் பதிப்பித்தார், பார்த்துருக்கலாம் நீங்கள். அவரே திருமுறைகளை இளமுருகனார் என்ற தலைப்பில் அவர் பதிப்பித்தார். அவருடைய இயற்பெயர் மு. பாலசுப்ரமணிய முதலியார், மயிலை பாலசுப்ரமணிய முதலியார். மயிலை பாலசுப்ரமணிய முதலியார் தான் மயிலை மாதவதாசனுங்கிற பெயரில் திவ்ய பிரபந்தத்தையும் இடமுருகனாருங்கிற பெயரில் திருமுறைகளையும் அவர் பதிப்பித்தார். அவர் சொல்லுகிறார், நான் சிறுவனாக இருந்த காலத்தில் சங்க இலக்கியங்களை பற்றி சிவனடியார்கள் தவறாக ஒரு பிரச்சாரம் செய்தார்கள் எழுதுகிறார். அந்த பதிப்பில் இருக்குது. சங்க இலக்கிய பதிப்பு, அந்த காலத்தில் சைவ சமாஜ பதிப்பு, பின்னால் 1960களிலே பாரி நிலையம் அதை பதிப்பித்தது. அதில் பாலசுப்ரமணிய முதலியார் பதிவு செய்திருக்கிறார், சிவனடியார்கள் சங்க இலக்கியங்களை பற்றி தவறான ஒரு கருத்தை அந்த காலத்தில் பரப்பினார்கள். என்ன தவறான கருத்து? சங்க இலக்கிய பாடல்கள் கள்ளை பற்றிய பாடல்கள், சங்க இலக்கிய பாடல்கள் இறைச்சி பாடல்கள், இறைச்சியை பற்றியும் கள்ள, காரணம் கள்ளு குடிக்கிற பற்றியெல்லாம் வரும் அங்கே. அதே மாதிரி இறைச்சி உணவு உண்பதை பற்றியெல்லாம் வரும். அதனால் கள்ளையும் இறைச்சி உண்ணுதலையும் பற்றி பேசக்கூடிய இவன் சிவனடியார் என்கிற முறையில் அதில் முழுதும் எல்லா பாட்டிலையும் அதுவாக சொல்லியிருக்கான். அக்காலத்து வாழ்க்கை முறைகளை பேசும்போது சில பாடல்கள் வரும். எவ்வளவு அற்புதமான சொற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய அந்த சங்க இலக்கிய நூல்களை பத்துப்பாட்டு ஆதிமானம் பற்றினார் பற்றுவோரோ என்று பேராசிரியர் சுந்தரம் பிள்ளையால் பாராட்டப்பட்ட அந்த சங்க இலக்கியங்களை சைவர்கள் இப்படி தவறான கண் கொண்டு பார்த்தார்கள். அதை ஒரு சைவரே பதிவு செய்திருக்கிறார். இந்த இடத்தில் நான் சொல்ல வருகின்ற ஒரு உண்மை என்ன என்று கேட்டால், 16ஆம் நூற்றாண்டில் உரையாசிரியர்களுடைய காலம், ராமானுஜர் காலம் தொடங்கி 12லே தொடங்கிறது. ராமானுஜர் வாழ்ந்த அந்த காலம் தொடங்கி அவரை போய் உரை செய்ய சொல்கிறார்கள். ராமானுஜர் எவ்வளவு தொலைநோக்கு சிந்தனையாளர் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் தேவரீர் ஸ்ரீபாஷ்யத்திற்கு வியாக்கியானம் செய்தது போலே, அந்த பாஷ்யம் எழுதியது போலே, பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீபாஷ்யம் செய்தது போலே நீங்கள் ஆழ்வார்களுடைய பாசுரங்களுக்கு உரையருளி செய்ய வேணும் என்று இந்த பிள்ளான் அவர் திருவோலக்கமாக எழுந்திருந்த போது தாழும் தடக்கையும் கூப்பி விழுந்து வணங்கி எழுந்து விண்ணப்பித்தார், நீங்கள் உரை செய்யணும்னு. அதுக்கு ஓம் என்று உரைத்தருளி அப்படி அவர் சொல்லலை. ஓம் செய்கிறேன்னு அவர் சொல்லலை. ஓம்னா ஆமான்னு அர்த்தம். அப்படி உரைத்தருள் இல்லை. என்ன சொன்னார்? நான் செய்ய மாட்டேன். ஏன் செய்ய மாட்டேன்னு கேட்டால், நான் உரை எழுதினால் ஆழ்வார் பாசுரங்களுக்கு இதுவே பொருள் என்று சில மந்தமதிகளுக்கு தோன்றும். சில மந்தமதிகளுக்கு இதுவே பொருள் என்று தோன்றும். ஆழ்வார் பாசுரங்கள் எத்தகையன? அவனவனுடைய பக்தி சிறப்பிற்கும் அறிவுத்திறத்திற்கும் ஏற்ப பொருள் சுரக்கும்னார். எப்படி அருமையாக சொல்லியிருக்கிறார். அவனுடைய பக்தி சிறப்புக்கும் அறிவுத்தரத்திற்கும் ஏற்ப பொருள் சுரக்கும். அதன் விளைவுத்தானே பார்க்கிறோம். 6000 படி, 9000 படி, 12,000 படி, 24,000 படி, 36,000 படி என்று பெருகி பெருகி படிப்படியாய் வளர்ந்த கதை நமக்கு அதைத்தானே சொல்கிறது. நான் உரை செய்தால் இவ்வளவே பொருள் என்று சில மந்தமதிகளுக்கு தோன்றும். இதான் உரை, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்னு போயிடுவான். அதனால் நான் உரை செய்ய போவதில்லை, நீயே ஒரு உரை செய்வாயின்னு பிள்ளானை பார்த்து சொன்னார். அவர் செய்த உரைதான் 6000 படி. அதோடு நின்னதா? நான் முதல்ல சொன்னது மாதிரி 5 உரைகள் அதுக்கு வந்தன. ஆக இது மாதிரி அவர்கள் என்ன செய்தார்கள்? அப்படி உரை எழுதுகிற போது சங்க இலக்கியங்களிலிருந்து பல மேற்கோள்களை அவர் காட்டுகிறார்கள். அதான் முக்கியமான செய்தி. சைவர்களும் சிவனடியார்களும் சங்க பாடல்களை இறைச்சி பாட்டு என்றும் கள்ளை பற்றி பேசக்கூடிய பாடல்கள் என்றும் புறக்கணித்த போது அவர்கள் சங்க பாடல்களிலிருந்து மேற்கோள் காட்டினார்கள்.
எப்படி நுட்பமான புலமை அவர்களுக்கு இருந்தது என்பதற்கு சில உதாரணங்களை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு சின்ன உதாரணம், சின்ன உதாரணம் இல்லை, மனசில் பதியத்தக்க ஒரு நல்ல உதாரணம். திருவிருத்தத்தில் ஒரு பாட்டு. அந்த பாட்டு என்ன சொல்லுகிறது என்று திருவிருத்தம் நம்மாழ்வார் பாடியது. எப்படி சைவத்தில் உங்களுக்கு விளங்குவதற்காக சொல்கிறேன், திருக்கோவையாரோ அது மாதிரி வைணவத்தில் அகப்பொருள் தழுவி பாடப்பட்ட 100 பாட்டு. அதில் ஒரு இடத்துல ஒரு பெண் பேசுவதாக ஒரு பாட்டு நாயி பாவத்தில் ஆழ்வார் பாடுகிறார். தையல் நல்லார்கள் குழாங்கள் குழிய குழுவினுள்ளும். என்ன அர்த்தம்னு கேட்டால் பெண்கள் கூடியிருக்கக்கூடிய கூட்டம், அந்த கூட்டத்தையும் தேடி பார்த்தேன். ஐய நல்லார்கள் குழிய விழவு, ஐயன்னா ஆண்கள், ஆண்கள் கூடியிருக்கக்கூடிய கூட்டம். ஆண்கள் கூடியிருந்தால் இளைஞர்களாக அந்த போர் விளையாட்டுகளை விளையாடி பயிற்சி செய்து கொண்டிருப்பார்களாம். அது பெண்கள் கூடியிருக்கிற கூட்டத்திலையும் போய் தேடி பார்த்தேன், இளைஞர்கள் கூடியிருக்கக்கூடிய கூட்டத்திலையும் போய் தேடி பார்த்தேன். யாரை தேடி பார்த்தேன்? கண்ணனை தேடினேன். கையை பொன்னாழி வெண் சங்கடும் காண்பான் அவன் நான். அந்த ஆழியும் சக்கரமாக இருக்கக்கூடிய கண்ணன் இந்த கூட்டத்தில் எங்காவது பெண்கள் கூட்டத்தில் ஒன்றும் இருந்தால் பெண்கள் கூட்டத்தில் இருக்கணும், அல்லது இளைஞர்கள் கூட்டத்தில் இருக்கணும், அங்கெல்லாம் இருப்பானா என்று தேடி பார்த்தேன். கைய பொன்னாழி வெண் சங்கொடும் காண்பான் அவன் நான். அந்த பொன்னாழியும் சங்கும் சக்கரமாக அவன் காட்சி தருவான் என்று எல்லா இடங்களிலும் ஓடி ஓடி நான் தேடி பார்த்தேன். மையவண்ணா மணியே முத்தமே என்ற மாணிக்கமே அப்படின்னு முடிக்கிறார் நாயி பாவத்தில். இப்போ எல்லா இடங்களிலும் நான் தேடி பார்த்தேன் என்பதை சொல்லுகிற போது பெண்கள் கூட்டத்தில் தேடினேன், இளைஞர்கள் கூட்டத்தில் தேடினேன், எங்கேயும் அவனை சங்கம் சக்கரமாக இருக்கக்கூடிய பெருமானை நான் காண முடியவில்லை என்று அந்த நாயகி வருந்துவதாக அருளி செய்தார் நம்மாழ்வார். இப்போ அந்த நான் சொன்னேன் இல்லையா, அழகிய மணவாள செய்யர்னு பன்னீராழி புடைகாசிரியர் என்ன செய்கிறார், இந்த பாட்டை எடுத்த உடனேயே அவருக்கு உடனே ஒரு சங்க பாட்டு ஞாபகத்துக்கு வருது. அந்த சங்க இலக்கிய பாட்டு எதுன்னு கேட்டால் அது குறுந்தொகையில் ஆதிமந்திங்கிற ஒரு பெண்பார் புலவர் பாடிய பாட்டு. அந்த பாட்டு என்ன? மள்ளர் குழிய விளைவினானும் மகிழி தழிய துணங்கையானும் யாண்டுங்கானேன் மாண்டக்கோனை. எல்லா இடங்களிலும் பெண்கள் கூடியிருக்கிற கூட்டத்திலையும் மள்ளர்களாகி போர் வீரர்கள் கூடியிருக்கிற கூட்டத்திலும் ஓடி ஓடி தேடி தேடி நான் பார்த்தேன், எங்கேயும் அவனை காணவில்லையே. நானும் ஒரு ஆடுகள மகள், ஆடுகளம்னா நாட்டியம் ஆடக்கூடிய, அவனும் அந்த ஆடுகளத்தில் சிறந்தவன் என்பதை போல அவர் பேசுகிறார். இது சங்க இலக்கிய பாட்டு. இப்போ இந்த தையல் நல்லார்கள் என்கிற இந்த பாட்டுக்கு உரை எழுதுகிற அழகிய மணவாள சீயர் இந்த குறுந்தொகை பாட்டை எடுத்து காட்டுகிறார். குறுந்தொகையில் 31வது பாட்டு, மள்ளர் குழிய விளவினானும் மகிழி தழிய துணங்கையானும் என்று இது அகத்தமிழிலும் சொல்லப்பட்டது. Very word. இந்த ரெண்டு வார்த்தைகளை காட்டி நான் முழு பாட்டையும் உங்களுக்கு இப்போ சொன்னேன், ஆனால் அவர் தொட்டு காட்டுகிறார். மள்ளர் குழிய விளவினானும் மகிழி தழிய துணங்கையானும் யாண்டுங்கானேன் என்று அகத்தமிழிலும் இது சொல்லப்பட்டது. அகத்தமிழ்னா என்ன? குறுந்தொகை முதலான நூல்கள், நற்றிணை அகநானூறு முதலான நூல்கள் அகத்தமிழிலும் சொல்லப்பட்டது. அப்போ எந்த அளவுக்கு சங்க இலக்கியங்களை அவர்கள் ஆழ்ந்து படித்திருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ மாரி மலைமுழஞ்சில் ஒரு பாட்டு.
அது திருப்பாவையில் வர்றது. மாறி மலை முழைஞ்சில் மண்ணி கிழந்துறங்கும் சிறிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போந்துதறி மோரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலேனே பூவை பூவண்ணா நின் கோயில் என்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சிறிய சிங்காதனத்திலிருந்து யாமொந்த காரியம் ஆராய்ந்து அருள். பாடல். இந்த பாட்டுக்கு உரை எழுதுகிற போது மாரி காலம், அந்த மாரி காலத்தில் எப்படியெல்லாம் உயிர்கள் கூடி அதில் வெளியே போக முடியாது, தொடர்ந்து மழை பெய்யுது. அப்போ அகிரடை விலங்குகள் உட்பட மனிதர்கள் உட்பட எல்லாரும் கூடி மகிழ்ந்திருக்கக்கூடிய காலம் அப்படின்னு எழுதுகிற போது அந்த வியாக்கியானம் முழுவதும் போகரசம் அனுபவிக்கும் காலம், சேர்ந்திருக்கும் காலம், பிரிந்தார் கூடியிருக்கும் காலம், இப்படியே காலம் காலம் காலம்னு எழுதிட்டே வருவார். படிக்கிறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். பிரிந்தார் கூடும் காலம், கூடினார் சேர்ந்திருக்கும் காலம். அப்படி சேர்ந்திருக்கிற போது அனைத்தகை நெகிழ்த்த அளவில், இப்போ அணைத்த கையை மறுபடியும் இறுக அணைக்கிறங்கிறக்காக நெகிழ்க்கிறான், அந்த அளவிலையும் அவள் வருந்துகிற காலம்னு அவர் அடுக்கடுக்காக சொல்லிட்டே வர்றார். இப்படி அடுக்கடுக்காக இந்த உரையை அவர் எழுதுவதற்கு என்ன காரணம், என்ன இன்ஃப்ளூயன்ஸ் அதுக்கு? மங்கையர்கள் புனல் பொழிய மழை பொழியும் காலம், மாறவேல் சிலை குணைக்க மயில் குணைக்கும் காலம், கொங்கைகளும் கொன்றைகளும் பொன்சரியும் காலம், கோகனக கொடிமுல்லை முகநகைக்கும் காலம், அங்குயரும் இங்குடலும் ஆனமழை காலம், அவரொருவர் நாம் ஒருவர் ஆன கொடுங்காலம். நந்தி கலம்பம். நந்தி கலம்பத்தில் பிரிந்திருக்கக்கூடிய தலைவி அந்த பிரிவு துயரால் தான் எப்படி வருந்துகிறோம், இந்த மழைக்காலம் எனக்கு எவ்வளோ வேதனையாக தருது. மங்கையர்கள் புனல் பொழிய கண்ணீர் வருதான், மங்கையர்கள் புனல் பொழிய அங்கே மழை பொழியுது, மங்கையர்கள் புனல் பொழிய மழை பொழியும் காலம், மாறவேல் சிலை குணிக்க மயில் குணிக்கும் காலம், கொங்கைகளும் கொன்றைகளும் பொன்சொரியும் காலம், கோகனக கொடி முல்லை முகைநகைக்கும் காலம். வருவேன்னு சொல்லிட்டு போனான், வந்தானா என்று அந்த முல்லைப்பூக்களை பார்த்து சிரிப்பதை போல் இருக்கிறான். இந்த பாட்டை படித்ததுனால அவர் என்ன பண்ணுறார், பிரிந்தவர்களெல்லாம் வருந்துகிற காலம், அதே சமயம் கூடினவர்களெல்லாம் போகரசம் அனுபவிக்கும் காலம், அப்படி கூடினவர்களும் அனைத்தகை நிகழ்த்த அளவில் வருத்தப்படக்கூடிய ஒரு காலம் என்று ஒரு கவிதை போல உரை எழுதி கொண்டு போகிறார். அப்படி உரை எழுதி கொண்டு போவதற்கு காரணம் அவருக்கு அடியெடுத்து கொடுத்தது என்னன்னு கேட்டால் இந்த நந்தி கலம்பங்கிற நூலில் இருக்கக்கூடிய பாட்டு தான். அதே மாதிரி அவர்கள் எவ்வளவு நுட்பமாக பொருள் உரைத்தார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு, பொங்கத்தம் பொங்கோ குளமணி தூரமேன்னு பெரியாழ்வார் திருமொழி ரெண்டு வரும். திவ்ய பிரபந்தத்தை நல்லா படித்தவங்களுக்கு அது கொஞ்சம் புதுமையாக இருக்கும். அதை நான் பொங்கத்தம் பொங்கோ, ஒவ்வொரு பாட்டும் பொங்கத்தம் பொங்கோன்னு முடியும். இன்னொரு பதிகத்தில் ஒவ்வொரு பாட்டும் குளமணி தூரமே குளமணி தூரமேன்னு முடியும். காஞ்சிபுரம் மகாவித்வான் பிரதிபாதி பயங்கரம் அனங்காச்சாரிய சுவாமிகள் இதுக்கு உரை எழுதுகிற போது இந்த ரெண்டும் ஏதோ ஒரு வாய்ப்பாடு போல் ஆழ்வார் காலத்தில் வழங்கியிருக்கிறது, இதை பாடியிருக்கிறார். இதுக்கான முந்தைய இலக்கியங்கள் எதுவும் கிடையாது. இந்த ரெண்டு பதிகமும் தான் இதுக்கு இலக்கணமும் இலக்கியமுமாக இருக்கிறது என்பார். அப்போ வந்து ராமனுக்கு முன்னால் இலக்குவனுக்கு முன்னால் அரக்கர்களெல்லாம் எங்களை மன்னித்து விடு, ராவணன் செய்த தீமைக்காக நாங்கள் எல்லா துன்பங்களையும் இப்பொழுது அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஆடுகிறார்கள். இப்படி ஒரு கற்பனை யார் செஞ்சது? எங்காவது ராமாயணத்தில், வான்மீகி ராமாயணத்தில் இருக்கா? ஆதி ராமாயணம் என்று சொல்லக்கூடிய ஆதிகாவியம் என்று சொல்லக்கூடிய ராமாயணத்தில் இருக்கா? கிடையாது, இங்கேயும் இல்லை. ஆனால் இவர் ஒரு கற்பனை செய்து பாடுகிறார், தன்னை அரக்கனாக பாவித்து. அதே சமயம் ராமபிரானையும் இலக்குவனையும் துதிப்பது போல அவர் பாடுகிறார். அவர் பாடுகிற போது குரக்க நாயகர்களால் இளங்கோவே, முழு பாட்டையும் சொல்லாமல் சுருக்கமாக சொல்கிறேன். குரக்கு நாயகர்களால் இளங்கோவே. குரக்கு நாயகர்கள் யார்? சுக்ரீவன், அனுமோதலானவர். இளங்கோங்கிறது யார்? லக்ஷ்மணன். இளங்கோவே கோல வல்வில் ராமபிரானே அரக்கர் ஆட அழைப்பார் இல்லை, அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை, அஞ்சினோம் தட தொங்க தம்பொங்கோ. நாங்கள் எல்லாம் பயப்பட்டோம், அரக்கர்களில் ஆடு என்று அழைப்பார் இல்லைன்னு ஒன்று ஒரு உரை சொன்னாரா நஞ்சீயர் சொன்னாரா, ஒரு ஆடு உண்மையில் பயந்தது தான். ஆடு பயப்படத்தாலும் செய்யும். சிங்கத்தை பார்த்து நான் இது வரைக்கும் 99 சிங்கத்தை சாப்பிட்டேன், உன்னை சாப்பிட்டேன்னா 100வது சிங்கத்தை சாப்பிட்டதா என் கணக்கு வந்துடும்னு சொல்லி போலியாக தைரியமாக நடந்து வந்து சிங்கத்துக்கு முன்னால் பேசிச்சான். பேசின உடனே அந்த சிங்கம் பயந்து ஓடி போயிடுச்சான். ஓஹோ, இது ஒருவேளை 99 சிங்கத்தை ஏற்கனவே சாப்பிட்ருக்குமோ என்னவோ, நம்மையும் சாப்பிட்டாலும் சாப்பிடணும் பயந்து ஓடி போய்விட்டது என்று ஒரு கதையை நஞ்சீயர் சொன்னார். அருகில் இருந்த நம்பிள்ளை பெரிய உரையாசிரியர், அவர் தான் திருவாய்மொழி உரை சொன்னவர். அவருடைய சீடர் அதே சமயம் இதற்கு இதுவோ பொருள்னு கேட்டாராம். இதற்கு இதுவோ, அப்போ நீ இப்படி கேட்பாயானால் இதற்கு வேறு பொருள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுனாராம். தமிழர்கள் ஆடு என்ற சொல்லின் மூலமாக வெற்றியை குறித்தார்களாராம். தமிழர்கள் ஆடு என்கிற ஆடு அவன் ஆடவன், அவன் ஆடுன்னு அர்த்தம் இல்லை. ஆடவன்னா செய்யக்கூடிய முயற்சிகளிலே வினையே ஆடவர் குயிரே, மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிர்னு சங்க இலக்கியம் சொல்லுது இல்லையா? ஆக ஆடு என்பதற்கு வெற்றி என்று பொருள். ஆகவே இந்த இடத்துல அரக்கர்களில் எல்லாம் முடிஞ்சு போச்சு, கதையெல்லாம் ஆல் ஆல் ஆர் கான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ மிஞ்சி இருக்கிறது நாங்கள் சில பேர் தான், சில அரக்கர்கள் தான். அவன் ராவணன் செய்த பாவத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம், எங்களை மன்னிச்சிருன்னு கேட்குற மாதிரி பாடுறார். அப்போ அவர் சொன்னார்களா, அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை, இனிமேல் அரக்கர்களில் எங்களுக்கு வெற்றி உண்டாகும், வெற்றிங்கிற பேச்சை பேசுகிறதுக்கே எங்களுக்கு ஆள் இல்லை, வெற்றிங்கிற சொல்ல சொல்வதற்கே எங்களுக்கு தகுதி கிடையாது என்று சொல்லி ஒரு மன்னிக்கக்கூடிய தோரணையில் இலக்குவருக்கு முன்னால் ராவணனுக்கு முன்னால் ராமனுக்கு முன்னாலே ஒரு ஆடுகிறார்களாம். அப்போ அந்த அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை என்பதற்கு ஆடு என்பதற்கு வெற்றி என்று பொருள் சொன்னார். அப்படி பொருள் சொன்னதுக்கு எது காரணம்னு கேட்டால் அந்த ஏற்கனவே தமிழில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். ஆடாடு என்ப ஒரு சாராரே ஆடன் என்ப ஒரு சாரேன்னு ஒரு பாட்டு புறநானூற்றில். அதாவது கோப்பெருநற்கிள்ளின்னு ஒரு இளைஞன் அவன் வந்து ஒரு ஆமூர் மல்லனோடு பொருதுகிறான். அது சண்டையில் இவன் வெற்றி பெறுகிறான். இருந்தாலும் வேடிக்கை பார்க்குறவன் என்ன சொல்கிறான், சில சமயங்கள் இல்லையில் அவன் தான் நல்லா விளையாண்டான், அல்லது அவன் தான் நல்லா மல்லாடினான், அந்த மல்யுத்தம் செய்தான், ஆகவே வெற்றி அவனுக்கு தான் ஒரு பக்கத்தில் சொன்னாங்க. இன்னொரு பக்கத்தார் இல்லை இல்லை வெற்றி இவனுக்கு தான்னாங்க. ஆடு ஆடென்ப ஒரு சாராரே, ஆடென்ப ஒரு சாராரே. ஆக ஒரு சாரார் இவனுக்கு வெற்றி என்கிறார்கள், இன்னும் ஒரு பக்கத்தில் உள்ளவன் அவனுக்கு வெற்றி என்கிறார்கள் என்று இந்த ஆடு ஆடு என்கிற அந்த பழைய புறநானூற்று பாட்டிலிருந்து எடுத்துக்காட்டி விளக்கம் சொன்னதாக எழுதுகிறார். ஆகவே இது மாதிரி பழைய தமிழ் இலக்கியங்களில் இருந்து நல்ல நல்ல உதாரணங்களை எடுத்து காட்டக்கூடிய ஒரு நிலையை நாம் வைணவ உரைகளில் அதிகமாகவே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வைணவ உரைகள் ஆழ்வாருடைய பாசுரங்களைப் போல திரும்ப திரும்ப அனுபவிக்கக்கூடியவை, ரசிக்கக்கூடியவை. அவற்றை நாம் உண்மையிலே உணர்ந்தோமேயானால் ஆழ்வாருடைய பாசுரங்களில் எந்த அளவுக்கு நாம் ஈடுபடுகிறோமோ அதே அளவுக்கு இந்த உரைகளிலும் நாம் ஈடுபடக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகும். உதாரணத்துக்கு அவர்கள் சில சொற்றொடர்கள், சில தொடர்கள். இப்போ கிருஷ்ணாவதாரம் சற்று முன்பு தான் நடந்து முடிந்ததுன்னு நம்மாழ்வார்ட்ட சொன்னாங்களாம். நம்மாழ்வார் பிறந்து அவர் அந்த கிருஷ்ணானுபவத்தில் துவைந்த போது கொஞ்சம் பிந்திட்டீங்களே, நீங்கள் வந்தால் எதிர்பார்த்த பஸ் 12B இப்போ தான் போகுது, இப்போ தான் போச்சு, நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்கன்னு சொல்கிறது மாதிரி உங்கள் கிருஷ்ணாவதாரம் இப்போ தான் முடிஞ்சு அவன் போனான் அப்படின்னு சொன்ன உடனே நம்மாழ்வார் சொன்னதாக வியாக்கியாதா எழுதுகிறார். ஒரு செவ்வாய்க்கிழமை முற்பட பெற்றிலோம், ஒரு செவ்வாய்க்கிழமை முற்பட பெற்றிலோம், பாவியேன் பல்லிலே பட்டு தரிப்பதை. இது வியாக்கியாதா நம்மாழ்வார் சொன்னாரா இல்லையோ, வியாக்கியாதா அப்படி எழுதுகிறார், பாவியேன் பல்லிலே பட்டு தரிப்பதை. இப்போ சுவையான ஒரு பொருளை வாங்கி தான் கடலைன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வறுகடலை, சூடும் சோமையாக இருக்குது, அப்படி போட்டுக்கிட்டே போகிறோம், சாப்பிட்டுக்கிட்டே போகிறோம், நண்பர்களோடு பேசிக்கிட்டு திடீர்னு அதில் ஒன்று பல்லில் பட்டு கீழே விழுந்துடும். அது அந்த ஒன்றுக்காக மனசு வருத்தப்படும், கீழே போய் நான் பொறுக்க போகிறதில்ல, அதை இருந்தாலும் கீழே விழுந்துட்டதேன்னு வருத்தப்படுவோம் இல்லையா? அதனால் கிருஷ்ணாவதாரம் சற்று முன்தான் நிகழ்ந்து முடிந்தது என்று சொல்ல கேட்ட ஆழ்வார் ஒரு செவ்வாய்க்கிழமை உட்பட பெற்றிலோம் பாவியேன் பள்ளியிலே பட்டு தரிப்பதேன்னு வருத்தப்பட்டாராம். அதே மாதிரி ஒன்றை இறுக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு வைணவ உரைகள் ஒரு வார்த்தை வரும், அது பள்ளி பற்றுகை. சோத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கெல்லாம் யாராவது இப்படி நிற்க முடியும்? நம்ம போய் பாதி சோத்தில் ஏறி அப்படி நிற்க முடியும் நம்மளால்? விடாப்பிடியாக ஒருத்தன் ஒரு காரியத்தை பிடிச்சிக்கிட்டே என்னன்னா அதுக்கு பேர் பள்ளி பற்றுகை என்றார்கள். அடுத்து ஒரு பந்தியில் உட்கார்றான், அது எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது நமக்கு. என்னென்ன இப்போ பத்ரி நம்மளை கூப்பிட்டுருக்காரு, அவர் நம்மளை எப்படி எப்படியெல்லாம் நடத்துவார், சிறப்பு செய்வார், என்னென்ன செய்வார்னு நான் ஒன்றும் எதிர்பார்க்கல, உதாரணத்துக்கு சொன்னேன். அதாவது இலையை போட்டாச்சு, பந்தியில் இலையை போட்டாச்சு. இலையை போட்ட உடனே அப்படியே தண்ணியை தெளிச்சிக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே அங்கேருந்து பரிசாரர்கள் அப்படி பரிமாறிக்கொண்டே வருகிறார்கள். இலையில் என்னென்ன உணவுப் பொருட்கள் வரும்னு இவன் ஒரு கற்பனை செய்கிறான். என்னென்ன உணவுப் பொருட்கள் இலையில் பரிமாறப்படும்னு கற்பனை செய்கிறான். அந்த கற்பனையை எதிர்பார்ப்பினாலே மனக்கோட்டை கட்டக்கூடியவர்களை பற்றி பேசுகிற போது வைணவ உரையாசிரியர்கள் எப்படி சொன்னார்கள் என்று கேட்டால், இலையகலப்படுத்தல்.
அப்படி இலையை போட்டுட்டு தண்ணியை தெளிச்சுன்னா ஒன்றும் வரல, எதுவும் பரிமாறப்படவில்லை. இருந்தாலும் என்னென்ன வரும்? இன்றைக்கி அந்த பூசணி அல்வா வருமா, அல்லது வேறு ஏதாவது பிரேமவிலாஸ் அல்வா வருமா, அல்லது கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர் பாக் வருமா, அது காய்கள் என்னென்ன வரும், என்ன அவியல் வரும்? கேரளாவுக்கு போனால் அவியல்லே பல வகை சொல்கிறான், இனிப்பில் என்னென்னவோ வகைகள் இருக்குது, இதில் என்னென்ன நமக்கு பரிமாறப்படும் என்று ஒருவன் இலையில் அப்படி தண்ணீரை தெளித்து தடவி தடவி பார்த்து கொண்டு பரிசாரகனை ஆவலோடு பார்த்து கொண்டிருப்பது மாதிரி இலையகலப்படுத்தல், ஒன்றை எதிர்நோக்கி காத்திருத்தல். அதே மாதிரி நம்ம கூடவே இருப்பான், ஆனால் செய்கிறதெல்லாம் நமக்கு மாறா செய்வான். அதுக்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? இடக்கை பொறிமுறுக்குதல். அவனா இடது கையில் பொறிமுறுக்குவானே. பொறி முறுக்குதல்ங்கிறது உங்களுக்கு தெரியும், கிராமப்புறங்களில் அதை பார்த்துருக்கலாம். அதாவது கதிரை அறுத்திருப்பாங்க, அதை களத்துக்கு கொண்டு வரணும் வயலில், அந்த அதை ஒவ்வொரு கத்தை கத்தையாக எடுத்து மாறி மாறி வைத்து கட்டி களத்துக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதை அந்த கதிர்களை கட்டுவதற்காக வைக்கோல் பொறியினால் கட்டணும். அப்போ ஒருவர் வைக்கோலில் தண்ணீரை தெளித்து அதை ஒருவர் அந்த பொறியை எடுத்து விடுவார் ஒரு இதை வச்சு. அப்போ பொறி முறுக்கிறவன் எப்படி முறுக்கணும்? இப்போ வலது கை எப்படி திருப்பி இப்படி கொண்டு போகணும். இப்படி முறுக்கினா என்னாகும்? முறுக்கின பொறியும் என்னாகும்? அவிழ்ந்து போயிடும். ஆகவே நமக்கு இடையூறாக ஏதாவது ஒருவன் செய்வானேயானால் அவன் இடக்கை பொறி முறுக்கிறவன் ஆயிற்று, இடது கை பக்கமாக முறுக்கி முறுக்கி நமக்கு நன்மை விளையாதவர் செய்து விடுவான் அப்படின்னு. ரெண்டாவது, சில சமயங்களில் முயற்சி பெருசாக இருக்கும், பலன் அற்பமாக இருக்கும். ஆழ்வார் மடலெடுக்க துணிந்த போது அவருடைய முயற்சி பெரும் முயற்சி, ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பலனோ மிக சிறிது என்பது போல வியாக்கியாதா கருதுவார். இறைவனை இப்படியெல்லாமா பயமுறுத்தி அடைய நினைப்பது அப்படின்னு சொல்கிற போது இது போர் சுட்டு பொறி கொறிக்கைம்பார். போர் சுட்டு பொறி கொறிக்கை. ஒருத்தனுக்கு பொறி சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. இந்த மார்கழி மாதத்தில் கருதை அடித்தாச்சு, போர்னால் உங்களுக்கு தெரியும். மறுநாள் அந்த அந்த கிடாயிலெல்லாம் விட்டு அந்த நெல்லெல்லாம் உதர செய்யணும். அதுக்கு பேர் பனையடித்தல் என்பார்கள். ஆணை கட்டி மாடு கட்டி போரடித்தால் மாழாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை என்று பழைய நாட்டுப்பாடல் உண்டு. ஔவையார் படத்தில் அது வரும். இப்போ அது மாதிரி நெல்லை எடுத்து அது பிறகு அது பொறியாக்கி சாப்பிடணும். அந்த பொறுமை அவனுக்கு இல்லை. உடனே பொறி சாப்பிடணும்னு நினச்சான், உடனே கொளுத்தி விட்டான். எதை? அந்த போரை கொளுத்தி விட்டுட்டான். ஆக அது மாதிரி அவசரப்பட்டு செய்யக்கூடிய ஒரு செயல் போர் சொட்டு பொறி, அற்ப பலனுக்கு மிகப்பெரிய காரியத்தை துணிந்து செய்தல், அது போர் சுட்டு பொறி கொறிக்கை. ஆழ்வார் பராங்குசனாகி மடலடிக்க துணிந்தது அது மாதிரி தான் அப்படின்னு சில அற்புதமான தொடர்களை எல்லாம் அவர் கையாழ்வார்கள். அதாவது திருமடல்களை பற்றி சொல்கிற போது நான் திருமடல்கள் பற்றி தான் ஆய்வு செய்தேன். என்னை வைணவத்தின் பக்கம் இழுத்தவர் திருமங்கை ஆழ்வார் தான். நான் அவருடைய பாசுரங்கள் படிக்கிற போது கலியன் ஒலிசை தமிழ் மாலை ரொம்ப சந்தம் அருமையாக இருக்கும். அதில் ஈடுபட்டு தான் முதல்ல அவரை தான் படித்தேன். அப்புறம் படித்து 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 தான் மற்ற ஆழ்வார்கிட்ட நான் போகிறது. அப்போ திருமங்கை ஆழ்வாரை பற்றி தான் நான் PhD ஆய்வும் MPhil ஆய்வும் செய்தேன். PhD வைணவ இலக்கிய வகைகள். அப்போ அந்த இது மாதிரி அவர்கள் உரை சொல்லக்கூடிய போக்கை நாம் கவனிப்போமேயானால் மூலத்தில் ஒன்றும் இருக்காது. அது மூலத்தில்னா இந்த ஓமை எதுவும் சொல் மதி தவழ் கொடுமி, மதி மெல்ல தவழ்ந்து போகிறது மாதிரி நம்ம கண்ணுக்கு காட்சி அளிக்கும். சூர்பெண்டு சுரமேறுவதல் போலன்னார். சூர்பெண்டுனா கர்ப்பஸ்ரீ. கர்ப்பஸ்ரீ மலையில் ஏறினா எப்படி ஏறுவா? விறுவிறுனா ஏறுவா? ரொம்ப மெது மெதுவாக ஏறுவாள் அல்லவா? அது சூர்பெண்டு சுரமேறுதல் போல. சுரம் என்பது இங்கே மலைப்புற வழி. இது மாதிரி அவர்கள் உமை சொல்லி விளக்கக்கூடிய இடங்கள் மிக அற்புதமாக இருக்கும். நிறைய சொல்லலாம். ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும்னா இந்த பாசுரத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் ஜோதி எந்தை தந்தை தந்தைக்கே அப்படிங்கிறார். அதில் திருவேங்கடத்தை அவர் உயர்த்தி பாடுவதை நாம் பார்க்கிறோம். ஸோ இப்போ பரமபத மேலே இருக்கிறான் வானார் ஜோதி, பரமபதத்தில் இருக்கிறானே, அது பகல் விளக்கப்பட்டிருக்குமா? அது பகல் ஏத்தனை விளக்கு எப்படி இருக்கும்? அது பகல் விளக்கப்பட்டிருக்கும். நீராழி சோதி பார்க்கடல் பள்ளி கொண்டிருக்கிறானே, அது நீர் விளக்கு. தண்ணியை சுற்றி இருக்கா, அதில் விளக்கு எத்தனை எப்படி இருக்கும்? நீர் விளக்கு. வேங்கடம் ஒன்றுதான் குன்றிலிட்ட விளக்காயிருக்கும் என்று சொல்லி உரையாசிரியர் விளக்குவதை நாம் பார்க்கிறோம். ஆக எங்கோ இருந்த என்னை என் மீது கொண்ட அன்பினாலும் இணக்கத்தினாலும் என்னை வரவழைத்து இந்த சிற்றுரையை உங்கள் முன் நிகழ்த்தக்கூடிய அரிய வாய்ப்பை எனக்கு தந்த இனிய நண்பர் திரு பத்ரிஷ சாத்திரி அவர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தையும் இந்த உரையை பொறுமையோடு கேட்ட உங்களுக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் ஒரு ஆழமான சரிவான உரையை நிகழ்த்தினார்கள். அதாவது சங்க இலக்கியத்தில் பாசுரங்களில் ஐயா ஆழங்கால் பட்டவர் என்பது அவரோட உரையில் நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சது. சில சுவையான தகவல்கள், சில நுட்பமான நகைச்சுவை, ரொம்ப அருமையான உரை. ராமானுஜர் வந்து ஏன் திவ்ய பிரபந்தத்துக்கு உரை எழுதலைங்கிறது ரொம்ப அழகாக சொன்னாங்க. சிவனடியார்கள் சங்க பாடல்களை கண்டித்தார்கள் அப்படின்னு அந்த தகவல் கூட ஒரு சுவாரஸ்யமான தகவல். இன்னும் பல ரசிக்கும்படியான உதாரணங்களையும் சொன்னார்கள். ஐயா அவர்களுக்கு நமது இதயபூர்வமான நன்றி. நமது தமிழ் பாரம்பரிய அறக்கட்டளையை சார்ந்த திரு ரவிசங்கர் அவர்கள் ஐயாவை மரியாதை செய்வார்கள்.